ஒரு நிமிஷம் உங்க எல்லா வேலையையும் விட்டுட்டு நான் சொல்றத மட்டும் கொஞ்சம் கவனமா காது கொடுத்து கேளுங்க நம்ம கிராமத்துல வயல்ல வேலை செய்யறப்போ கையில ஒரு முள் குத்துருச்சுன்னு வச்சுக்குவோம் என்ன செய்வோம் ஐயோ வலிக்குதேன்னு அழுவோமா இல்ல அந்த அப்படியே கையில வச்சுக்கிட்டே இந்த முள்ளு நாளைக்கு பூவா மாறிடும்னு நம்பிக்கிட்டு இருப்போமா மாட்டோம்ல எவ்வளவு வலிச்சாலும் இன்னொரு முள்ள வச்சோ அல்லது ஊசிய வச்சோ அந்த குத்துன முள்ள எடுத்து வெளியே வீசிடுவோம் ஏன்னா அந்த சின்ன முள் உள்ளேயே இருந்தா கை சீல் பிடிச்சி புண்ணாகி கடைசில கையையே எடுக்க வேண்டிய நிலைமை வந்துடும் நமக்கு தெரியும் நம்ம வாழ்க்கையில சில மனுஷங்களும் சில உறவுகளும் அந்த அவங்க செய்யுற அவமானம் எல்லாம் நம்ம மனசுக்குள்ள ஆழமா இறங்கிக்கிட்டே இருக்கும் ஆனா நம்ம என்ன செய்யறோம் பரவாயில்ல அவங்க மாறிடுவாங்க எனக்கு அவங்கள விட்ட இருக்கா தனியா நின்றுவனும்னு பயம் பயத்துல அந்த விஷம் உள்ளேயே வச்சுக்கிட்டு ரத்தம் வடிய வடி வாழ்ந்துகிட்டு இருக்கும் இது தியாகம்னு நீங்க நினைக்கலாம் ஆனா மகா ஞானியான சாணக்கியர் இத முட்டாள்னு சொல்றாரு சாணக்கியர் யாருன்னு தெரியுமா ஒரு சாதாரண வாத்தியார் தான் ஆனா தன் புத்தியால ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்குனவரு அவர் சொல்றாரு ஒரு போர்க்களத்துல ஜெயிக்கிறதுக்கு வீரம் மட்டும் பத்தாது எப்போ சண்டை போடணும் எப்போ அமைதியா பின் வாங்கணும்னு தெரியுறவனுக்கு தான் இந்த உலகம் அடிபணியும் நாம வாழ்ற இந்த வாழ்க்கையும் ஒரு போர்க்களம்தான் இங்க விலகி நடக்கிறதுன்னு நீங்க தோத்துட்டீங்கன்னு அர்த்தம் இல்ல நீங்க புத்திசாலி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம் உங்க நிம்மதியை விட இந்த உலகத்துல பெரிய கோப்பை எதுவுமே இல்லைன்னு நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம் இன்னைக்கு அந்த சாணக்கியர் சொல்லிக் கொடுத்த ஐந்து முக்கியமான ராஜதந்திரத்தை நம்ம வாழ்க்கையோட சூத்திரமா மாற்றி பார்க்க போறோம் இந்த அஞ்சு விதியையும் நீங்க புரிஞ்சுக்கிட்டா இனிமே உங்க கண்ணுல இருந்து வர்ற கண்ணீருக்கு கூட ஒரு மதிப்பு இருக்கும் வாங்க அந்த மந்திர உலகத்துக்குள்ள போவோம் முதல் சூத்திரம் ஓட்டை பானையை தூக்கி எறி உன் சக்தியே உன் சொத்து கண்ண மூடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க உங்க வீட்டுல ஒரு அழகான மண் பானை இருக்கு நீங்க தினமும் விடியற் காலையில எந்திரிச்சு தூரத்துல இருக்கிற ஆத்துக்கு போய் கஷ்டப்பட்டு அந்த பானை நிறைய தண்ணி கொண்டு வரீங்க வீட்டுக்கு வந்து பார்த்தா பானையில பாதி தண்ணி தான் இருக்கு ஏன் அந்த பானையில கண்ணுக்கு தெரியாத ஒரு சின்ன ஓட்டை சரி நாளைக்கு சரியாகிடும்னு நினைக்கிறீங்க மறுநாளும் போறீங்க அப்பவும் பாதி தண்ணி தான் மிஞ்சுது மாசம் போகுது வருஷம் போகுது உங்க வாழ்க்கை முழுக்க அந்த ஓட்ட பானைக்கு தண்ணி சுமந்தே ஓஞ்சி போறீங்க உங்க உழைப்பு வீணாகுது உங்க நேரம் வீணாகுது உங்க சக்தி வீணாகுது கடைசியில பார்த்தா உங்ககிட்ட மிஞ்சினது ஒரு காளி பானையும் களைச்சு போன உங்களோட உடம்பும் இப்போ கண்ணை திறந்து சொல்லுங்க அந்த ஓட்ட பானைய வச்சுக்கிட்டு இன்னும் கஷ்டப்படுறது புத்திசாலித்தனமா இல்ல அது தூக்கி ஓங்கி அடிச்சு உடைச்சிட்டு ஒரு நல்ல பானைய வாங்குறது புத்திசாலித்தனமா நம்ம வாழ்க்கையில சில நச்சு உறவுகளும் அந்த ஓட்டப்பானை மாதிரி தான் நீங்க உங்க அன்பு உங்க பாசம் உங்க அக்கறை உங்க சக்தி எல்லாத்தையும் அந்த உறவுக்குள்ள ஊத்திக்கிட்டே இருப்பீங்க ஆனா உங்களுக்கு என்ன கிடைக்குது அவமானம் வலி கண்ணீர் துரோகம் தினமும் காலையில இன்னைக்காவது அவங்க நல்லபடியா பேசுவாங்கன்னு நம்பிக்கையோட எந்திரிப்பீங்க ராத்திரி தூங்க போறப்போ அவங்க குத்துன வார்த்தைகளை நினைச்சி தலையணைய நினைச்சிட்டு தூங்குவீங்க ஒவ்வொரு நாளும் உங்க சக்தி கொஞ்சம் கொஞ்சமா அந்த உறவுங்கிற ஓட்ட வழியா வெளியேறிக்கிட்டே இருக்கு நீங்க யாருக்காக உங்க வாழ்க்கைய வாழ்றீங்க அவங்க ஒரு நாள் புரிஞ்சுக்குவாங்கன்னு காத்துக்கிட்டே இருக்கீங்களா நாய் வாழ நிமித்த முடியுமா செஞ்ச தப்பையே திரும்ப திரும்ப செய்யற ஒருத்தர்கிட்ட நீங்க எதை எதிர்பார்க்கிறீங்க சாணக்கியர் சொல்றாரு ஒரு ராஜாவின் உண்மையான பலம் அவனோட படை வீரர்கள் இல்லை அவனோட கருவூலத்தில் இருக்கிற தங்கம் தான் அந்த தங்கத்தை வீணாக்கினால் ராஜ்யம் அழிந்துவிடும் உங்க மனசக்தி தான் உங்க தங்கம் உங்க சந்தோஷம் தான் உங்க கருவூலம் அத இந்த மாதிரி ஓட்டை பானைகளுக்காக வீணாக்காதீங்க போதும்னு சொல்லி அந்த உறவை விட்டு விலகி நடக்கிறீங்க பாருங்க அதுதான் அந்த ஓட்ட பானையை நீங்க தூக்கி போட்டு உடைக்கிற முதல் அடி அப்படி நடக்கும் போது வலிக்கலாம் உடஞ்சி மனசு கஷ்டப்படலாம் ஆனா பாருங்க உங்க உங்க சக்தி வீணாகாது வீணாகாது அந்த சக்தியை வச்சு உங்க வாழ்க்கைக்கு ஒரு தங்க பானையே உங்களால வாங்க முடியும் விலகி நடப்பது இழப்பு இல்லை நண்பர்களே அது உங்கள் சக்தியை உங்களுக்கு மீட்டு தரும் ஒரு அறுவடை இரண்டாவது சூத்திரம் இது என்னோட கோட்டை உன் அவமானத்துக்கு இங்கே இடம் இல்ல ஒரு விவசாயி இருக்கான் அவன் கஷ்டப்பட்டு உழுது விதைச்சி ஒரு அழகான தோட்டத்தை உருவாக்குறான் அந்த வழியா போற வர்றவங்க எல்லாம் அந்த தோட்டத்துக்குள்ள புகுந்து பூவை பறிச்சு காய உடைச்சி செடிகளை மிதிச்சு நாசம் பண்ணிட்டு போறாங்க பாவம் அந்த விவசாயி ஐயா இது என்னோட தோட்டம் இப்படி பண்ணாதீங்கன்னு கெஞ்சுறான் ஆனா யாரும் கேட்கல ஏன்னா அவன் அந்த தோட்டத்துக்கு ஒரு வேலையே போடல வேலி இல்லாத தோட்டம் யாருக்கும் சொந்தம் நினைத்து விட்டார்கள் இப்போ சொல்லுங்க தப்பு அந்த வழியா போனவங்க மேலயா இல்ல தன் சொத்துக்கு ஒரு பாதுகாப்பு வேலி போடாத அந்த விவசாயி மேலயா உங்க மனசும் உங்க சுயமரியாதையும் அந்த தோட்டம் மாதிரிதான் நீங்க எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டே இருக்கும் நீங்க மதிக்கப்படாம நடத்தப்படலாம்னு மத்தவங்களுக்கு நீங்களே பச்சை கொடி காட்டுறீங்க அவங்க உங்களை வார்த்தையால அடிக்கிறப்போ நீங்க அமைதியா இருக்கும் ஓ இவளா இவனா இப்படித்தான் நடத்தணும் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க நீங்க ஒரு வேலி போடணும் அந்த வேலிக்கு பேருதான் போதும் ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்துறாரு நீங்க பதிலுக்கு கத்தி சண்டை போடுறீங்க அதுல யாரு ஜெயிக்கிறா யாரு சத்தம் அதிகமா போடுறாங்களோ அவங்கதான் ஆனா அதே அவமான நடக்கும்போது நீங்க ஒரு வார்த்தை கூட பேசாம அமைதியா அவங்கள ஒரு பார்வை பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு நடந்து போயிட்டீங்கன்னா அந்த நிசப்தத்துல ஒரு பயங்கரமான சக்தி இருக்கு அந்த அமைதி சொல்லும் உன் தரத்துக்கு நான் இறங்கி வர விரும்பல அந்த பார்வை சொல்லும் நீ எவ்வளவு கேவலமானவன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு அந்த நடையே சொல்லும் என் மதிப்பு எனக்கு தெரியும் இனிமே உங்ககிட்ட இதை நான் அடகு வைக்க தயாராக இல்லைன்னு சாணக்கியர் சொல்றாரு ஒரு சுத்தி ஆழமான அகலிகள் எதுக்கு வெட்டுறாங்க எதிரிகள் சுலபமா உள்ள வராம இருக்கிறதுக்கு தான் தான் உன் சுயமரியாதை உன்னோட கோட்டை அதை சுற்றி முடியாது சகிக்க மாட்டேன் என்ற அகலியை வெட்டு நீங்க சண்டை போடுறதை விட அமைதியா விலகி போறதுதான் வலிமையான பதில் இந்த மாதிரி நடத்தப்படுவதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிறது வார்த்தைகள் இல்லாம செயலால் காட்டுறீங்க இனிமே உங்க மனசுங்கிற தோட்டத்துக்குள்ள உங்களை மதிக்காத ஒருவர் கூட உள்ள நுழைய யோசிப்பாங்க ஏன்னா நீங்க உங்க தோட்டத்துக்கு ஒரு முள்வேலிய போட்டுட்டீங்க அந்த வேலையின் பெயர் ஆத்ம கௌரவம் மூன்றாவது சூத்திரம் குப்பையை எரிந்தால்தான் சுத்தமான இடம் உண்டாகும் நல்லதை வரவேற்க தயாராகும் இத கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க உங்க ரெண்டு கையிலையும் பழைய நாற்றம் புடிச்ச குப்பைய நல்லா இறுக்கமா புடிச்சிகிட்டு இருக்கீங்க அப்போ ஒருத்தர் உங்க முன்னாடி வந்து ஒரு தட்டு நிறைய வைரத்தையும் தங்கத்தையும் நீ இதை எடுத்து சொல்றாரு உங்களால அத வாங்க முடியுமா முடியாது ஏனா உங்க ரெண்டு கையிலையும் குப்பை இருக்கு அந்த வைரத்தை வாங்கணும்னா முதல்ல நீங்க என்ன செய்யணும் கையில இருக்கிற குப்பையை எடுத்து தூக்கி கீழே வீசணும் கைய நல்ல சுத்தமா கழுவனும் அதுக்கப்புறம்தான் உங்களுக்கு தகுதி இல்லாத உங்களை காயப்படுத்துற ஒரு உறவையும் ஒரு நட்பையும் நீங்க ஐயோ போயிருமோ போயிருமோன்னு பயந்து கெட்டியா புடிச்சுக்கிட்டே இருந்தா உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கிற நல்ல மனுஷங்க நல்ல வாய்ப்புகள் உண்மையான அன்பு உங்க வாழ்க்கைக்குள்ள எப்படி வரும் இடம் வேண்டாமா பல பேர் இந்த ப்பதான் செய் அவன் குடிகாரனா இருக்கலாம் ஆனா அவனுக்கு யார் இருக்கா அவ என்ன மதிக்கவே ஆனா அவ நான் தனியா என்ன மனநிலை தெரியுமா இருக்கிற விட மனம் இல்லாத மனநிலை விலகி நடக்கிறது ஒரு இழப்பு மாதிரி உங்களுக்கு தெரியலாம் ஒரு வெற்றிடம் உருவாகுற மாதிரி பயமா இருக்கலாம் ஆனா உண்மையிலேயே அது ஒரு முதலீடு உங்க எதிர்கால சந்தோஷத்துக்கான முதலீடு ஒரு விவசாயி நல்ல விளைச்சல் வேணும்னா முதல்ல நிலத்துல இருக்கிற களை செடிகளை எல்லாம் பிடுங்கி எறிவான் அது கஷ்டமான வேலைதான் ஆனா அந்த களைகளை எடுக்கலனா நல்ல பயிர்கள் முளைக்காது உங்க வாழ்க்கையில இருக்கிற சில மனுஷங்கள் அந்த களை செடிகள் மாதிரி அவங்க உங்க சந்தோஷத்தையும் உங்க நிம்மதியையும் உங்க வளர்ச்சியையும் வேரோட புடுங்கி எரிஞ்சிடுவாங்க முதல்ல அந்த களைகளை புடுங்கி வீசுங்க உங்க வாழ்க்கைங்கிற நிலம் காலி அந்த அமைதியான காலியான தான் சந்தோஷங்கிற ஒரு புதிய விதை முளைக்கும் சாண சொல்றாரு விஷ பாத்திரத்துல அமிர்தம் நிரப்ப முடியாது முதல்ல அந்த விஷத்தை கொட்டுங்க விலகி நடப்பதுதான் அந்த விஷத்தை கொட்டும் செயல் அந்த பழைய குப்பைய தூக்கி எரியுங்க பாருங்க உங்க வாழ்க்கை தங்கம் வைக்கிற இடமா சீக்கிரமே மாறும் உங்களுக்காகவே படைக்கப்பட்ட ஒரு நல்ல உறவு உங்களை தேடி வரும் கைகளை காலியாகவும் சுத்தமாகவும் நான்காவது சூத்திரம் உன்னை எப்படி நடத்த வேண்டும் என இந்த உலகுக்கு பாடம் எடு நீங்க சந்தைக்கு போறீங்க ஒரு வியாபாரி ஒரு கிலோ தங்கத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ஐயா இது ஒரு கிலோ தங்கம் ஆனா நீங்க ஒரு ரூபாய் கொடுத்தா போதும்னு சொல்றாரு நீங்க என்ன நினைப்பீங்க ஆஹா எனக்கு அதிர்ஷ்ட இஷ்டம்னு நினைப்பீங்களா இல்ல இது ஏதோ பித்தல இவ நம்மள ஏமாத்த பாக்குறான் நினைச்சு ஒரு ரூபா கூட கொடுக்காம நடந்து போயிருவீங்க ஏன் ஏனா அந்த வியாபாரிக்கு அவனோட பொருளோட மதிப்பு தெரியல அவன் மதிக்காத ஒரு பொருளை மத்தவங்க எப்படி மதிப்பாங்க இப்போ உங்களையே அந்த தங்கமா நினைச்சுக்கோங்க உங்களோட மதிப்ப நீங்களே குறைச்சிக்கிட்டா இந்த உலகம் உங்களை எப்படி மதிக்கும் நீங்க அவமானத்தையும் வலியையும் கண்ணீரையும் சகிச்சுக்கிட்டே இருந்தா ஓ இவனுக்கு இதுதான் தகுதி இவளுக்கு இவ்வளவுதான் கொடுக்கணும்னு இந்த உலகம் முடிவு பண்ணிடும் நிறுத்து இந்த கேவலமான முறைக்கு நான் சொல்லி கம்பீரமா விலகி நடக்கிறீங்களோ அப்போதான் உங்க மதிப்பு என்னன்னு முதல்ல நீங்க உணர்றீங்க இந்த உலகத்துக்கும் அதை உணர்த்துறீங்க நீங்க ஒரு தரத்தை உருவாக்குறீங்க என்கிட்ட பழகணும்னா என்ன மதிக்கணும் என் அன்புக்கு மரியாதை கொடுக்கணும் என் நம்பிக்கையை காப்பாத்தணும் இதுதான் என்னோட தகுதி இதுக்கு குறைவா என்கிட்ட எதுவும் செல்லாது ஒரு முறை ஒருத்தர் உங்களை ஏமாற்றலாம் அது அவரோட தப்பு ஆனா அதே ரெண்டாவது முறையும் ஏமாத்தனா அது உங்களோட தான் அனுமதி கொடுத்தீங்க சாணக்கிய சொல்றாரு ஒரு அரசன் தனக்கு தானே மரியாதை கொடுக்கவில்லை என்றால் அவனது குடிமக்கள் அவனை மதிக்க மாட்டார்கள் நீங்க தான் உங்க வாழ்க்கையோட அரசன் அல்லது அரசி முதல்ல உங்களுக்கு நீங்க மரியாதை மரியாதை கொடுங்க உங்க மன நிம்மதிக்கு மரியாதை கொடுங்க உங்க கண்ணீருக்கு மரியாதை கொடுங்க யாராவது அதை மதிக்காம நடந்துகிட்டா அவங்கள உங்க வாழ்க்கைய விட்டு தள்ளி வைங்க அதுதான் நீங்க உங்களுக்கு கொடுக்கிற உண்மையான மரியாதை இனிமே உங்க வாழ்க்கையில வர ஒவ்வொருத்தரும் உங்களை மரியாதையோட நடத்தணும்னு ஒரு புதிய சட்டத்தை நீங்களே எழுதுறீங்க அந்த சட்டத்தோட முதல் வரியே இதுதான் என்னை நான் மதிக்கிறேன் நீயும் மதிக்க வேண்டும் ஐந்தாவது சூத்திரம் சிங்கம் போல் தனித்தனில் அதுவே உண்மையான பலம் ஒரு காட்டுல நூறு ஆடுங்க கூட்டமா நின்னுகிட்டு இருந்துச்சு எல்லாம் ஒன்னோடு ஒண்ணு உரசிக்கிட்டு பயந்து நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு அப்போ தூரத்துல ஒரு சிங்கம் மட்டும் ஒரு பாறை மேல தனியா கம்பீரமா உட்கார்ந்து இருந்துச்சு இப்போ சொல்லுங்க அந்த நூறு ஆடுங்க கூட்டமா இருக்கிறது பலமா இல்ல அந்த சிங்கம் தனியா நிக்கிறது பலமா நிறைய பேர் இந்த ஆட்டு கூட்டம் மாதிரி தான் தனியா நின்றுவோமோன்னு பயந்து தப்பான ஒரு கூட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க அவமானப்பட்டு வருத்தப்படுத்துற இருக்கலாம் காட்டி கொடுக்கிற இருக்கலாம் மதிக்காத இருக்கலாம் அந்த நரகத்திலேயே வாழ்வாங்க ஏன் தனியா இருந்தா என்ன பண்றதுங்கிற ஒரே பயம் ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க உங்களை மதிக்காத நூறு பேரோட கூட்டமா இருக்கிறத விட உங்களை நீங்க மதிக்கிற ஒரே ஆளா தனியா நிக்கிறது எவ்வளவு மேல் நீங்க விலகி தனியா நடக்க ஆரம்பிக்கும் போதுதான் ஒரு அற்புதம் நடக்கும் அதுவரைக்கும் மத்தவங்களோட சத்தத்துல உங்க மனசு சொல்றது உங்களுக்கு கேட்காது இத செய்யாத இது தப்புன்னு உங்க உள்ளுக்குள்ள இருந்து ஒரு குரல் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கும் ஆனா நீங்க இருக்கவே மாட்டீங்க தனியா ஒரு அமைதி வரும் அந்த அமைதியில தான் உங்க உண்மையான குரலை நீங்களே முதல் தடவையா கேட்பீங்க உங்களுக்கு என்ன பிடிக்கும் உங்க ஆசை என்ன உங்க கனவு என்னன்னு முதன் முதலா உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் தானக்கியர் சொல்றாரு அரசன் முக்கியமான முடிவு முடிவு எடுக்கும் போது கூட்டத்துல எடுக்க மாட்டான் தனிமையில அமர்ந்துதான் சிந்திப்பான் அந்த தனிமை தான் உங்களுக்கு பலத்தை கொடுக்கும் அது வரைக்கும் இன்னொருத்தரோட நிழல்ல வாழ்ந்த நீங்க உங்க சொந்த வெளிச்சத்துல உங்க சொந்த கால நிக்க ஆரம்பிப்பீங்க உங்களுக்கு துணையா யாருமே இல்லன்னு நினைக்காதீங்க உங்களுக்கு துணையா இந்த உலகத்திலேயே பெரிய சக்தி ஒண்ணு இருக்கு அதுதான் நீங்க உங்களுக்கு நீங்களே ஒரு தோழனா தோழியா மாறுற தருணம் அதுதான் அந்த தனிமையில கிடைக்கிற நிம்மதி ஆயிரம் பொய்யான உறவுகள்ல கிடைக்காது சிங்க மாதிரி தனியா நில்லுங்க இந்த உலகம் உங்களை பார்த்து மரியாதை கொடுக்கும் இறுதியா சொல்றேன் கதவை மூடுங்க புதிய வானம் உங்களுக்காக திறக்கும் ஒரு புழு கூட்டுக்குள்ள போறப்போ அது தன்னோட பழைய வாழ்க்கையை முழுசா விட்டுட்டுது இலைகளை தின்னுகிட்டு இருந்த வாழ்க்கைய தரையில ஊர்ந்து போன வாழ்க்கைய அது முழுசா மறக்குது கூட்டுக்குள்ள அது தனியா தான் இருக்கு இருட்டாதான் இருக்கு ஆனா அந்த தனிமையில அந்த இருட்டுல தான் அதுக்கு ரெக்கைகள் முளைக்குது அது ஒரு அழகான பட்டாம்பூச்சியா மாறுது நீங்க ஒரு நச்சு உறவை விட்டு விலகி நடக்கிறது அந்த கூட்டுக்குள்ள போற ஆரம்பத்துல இருக்கலாம் தனிமையா இருக்கலாம் இருட்டாயிருக்கலாம் ஆனா நம்புங்க அந்த தனிமையில தான் உங்களுக்கு மன தைரியம் என்கிற முளைக்கும் நீங்க ஒரு புதிய மனுஷனா ஒரு புதிய மனுஷியா ஒரு அழகான பட்டாம்பூச்சி மாதிரி வெளியே வருவீங்க இந்த உலகத்துல உங்களோட நிம்மதியை விட உங்க மன அமைதியை விட உங்க சுய மரியாதையை விட பெரிது எதுவும் இல்ல அதை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க சில கதவுகள் மூடப்பட வேண்டியவை அப்போதான் நமக்கான புதிய கதவுகள் திறக்கும் முடிஞ்சு போன ஒரு அத்தியாயத்தை படிச்சுகிட்டு இருந்தா உங்க வாழ்க்கையில அடுத்த அத்தியாயம் வரவே வராது இன்னைக்கு ஒரு முடிவு எடுங்க உங்களை அளவமானப்படுத்துற உங்களோட சக்தியை உறிஞ்சிற அந்த முள்ள பிடுங்கி எரிய போறீங்களா அந்த ஓட்டை பானையை தூக்கி உடைக்க போறீங்களா உங்க மனசுக்கு சுயமரியாதைங்கிற வேலையை போட போறீங்களா அந்த முதல் அடியை எடுத்து வைங்க விலகி நடங்க அது கோழைத்தனம் இல்ல அது உங்களை நீங்களே தோட உச்சகட்ட அடையாளம் அது தோல்வி இல்ல நண்பர்களே அது உங்கள் தலை எழுத்தை நீங்களே உங்கள் கைகளால் மாற்றி எழுதும் ஒரு வீர செயல் வெளிய வாங்க உங்களுக்காக ஒரு பெரிய வானம் காத்துக்கிட்டு இருக்கு பறக்க தயாராகுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து தேவைப்படும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள் உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் பதிவிடுங்கள் உங்கள் கருத்துக்களை அறிய ஆவலுடன் காத்திருக்கிறேன் இது போன்ற இன்னும் பல உத்வேகம் தரும் வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்மளுடைய சிந்திக்க சில நிமிடம் சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி